பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What? Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கண்கள் காணும் ஒரு கனவோ, கண்ணா மூச்சி கதை இதுவோ, தொலையாமலே விளையாடுதோ.
ஏன்னா நான் இதுக்கு முன்னாடியும் படங்கள்லாம் பண்ணியிருக்கேன். பாலா சரோட வர்மால ஒரு கேரக்டர் நடிச்சிருந்தேன். சேரன் சரோட ஜேர்னியில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருந்தேன். என்னதான் அதெல்லாம் பண்ணியிருந்தாலும் அந்த டைமில் எனக்குன்னு ஒரு அடையாளம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா டெலிவிஷன் அந்த ரீச்சை கொடுத்துருக்கு. பட் அதை கரெக்டாக சேனலைஸ் பண்ணுறதுக்கு
ஆக்சுவலாக is a comedian. ஆனால் வந்து இந்த மூவியில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு அப்பா எப்படி இருக்கணும், ஒரு பொண்ணுக்கு அப்பானா ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங். அது அப்பா பொண்ணுனா ரொம்ப கனெக்டடாக இருக்கும் தேன் அம்மா. I guess like பையன் அண்ட் அம்மா will be connected. இங்கே வந்து
நீ சின்ன படத்துக்கு ரிவ்யூவர்ஸ் வந்து பேசலாம் நம்ம சொல்கிறத தாண்டி மக்களே படம் பார்க்க வரது கிடையாது. இன்னைக்கு விஜய் சார், அஜித் சார் படத்துக்கு போகிற மாதிரி சின்ன படத்துக்கு யாரும் வரது கிடையாது.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு யோலோ டீம் தான் இருக்காங்க நம்ம கூட. ஸோ ரீசெண்டாக டீசர்லாம் எல்லாரும் பார்த்துருப்போம். இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பக்காவான படமாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த டீம் கிட்ட யோலோல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு டீசரை தாண்டி அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹலோ ஹலோ,
வணக்கம். ஹலோ. முன்னாடி நான் கண்ணாடி போட்டு ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன், அப்புறம் கீழே கமெண்ட்ல யாரும் தப்பா திட்டுவாங்க. நேற்று நைட்டு தூங்கல, ஒரு ஷோல இருந்ததா அப்படியே வந்திருக்கேன். அப்புறம் கண்ணாடி கட்டி கட்டிடுறேன்.
மிஸ்கின் மாதிரி ட்ரை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
ரொம்ப டயர்டா இருக்கு, அதனால போட்டு.
சரி, ஓகே. எல்லாருமே வந்து நியூ கமர்ஸ் தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட் கேட்கும்போது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு?
Actually one of the first scripts எனக்கு வந்தது. ஸோ நான் மெயினாக பார்த்தது கேரக்டர் அண்ட் ஸ்டோரி. அவங்க ஒரு அவுட்லைன் மாதிரி கொடுத்தாங்க. Because நம்ம ஒரு ஷார்ட் போர்ஷன் தான் வரோம் and it's towards the flashback. So அதுக்காக I only looked into my performance wise எவ்வளோ இருக்குது. அண்ட் ஆடிஷன் பண்ணுறப்போ I just like that நிறைய வேரியேஷன்ஸ் கொடுக்க முடிஞ்சது, not just one sort of emotion. அதனால நிறைய எமோஷன்ஸ் இருந்ததுனால I like it to choose as my first thing to show my acting skills or anything. அதனால தான் இதை எடுத்திருந்தேன்.
ஓகே ஓகே சார், இப்போ வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் தான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு பேஸாகவே இருந்திருக்கு. ஸோ வந்து இந்த மூவிக்குள்ள வரதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஒரு காரணம் தாங்க. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடியும் படங்கள்லாம் பண்ணியிருக்கேன். பாலா சரோட வர்மால ஒரு கேரக்டர் நடிச்சிருந்தேன். சேரன் சரோட ஜேர்னியில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருந்தேன். என்னதான் அதெல்லாம் பண்ணியிருந்தாலும் அந்த டைமில் எனக்குன்னு ஒரு அடையாளம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா டெலிவிஷன் அந்த ரீச்சை கொடுத்துருக்கு. பட் அதை கரெக்டாக சேனலைஸ் பண்ணுறதுக்கு யோலோ ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக டெஃபினட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிதி சொன்ன மாதிரி எங்களோட போர்ஷன் வந்து லிமிடெட் ஸ்க்ரீன் டைமாக இருந்தாலும் மீனிங்ஃபுல்லான ஒரு போர்ஷனாக இருந்துச்சு. கதை கேட்கும்போது எனக்குமே அது சென்சிபிளாக ஃபீல் ஆச்சு. என்டையர் ஃபில்மோட இமோஷ்னல் கோஷன்ட்டாக இருந்துச்சு. ஸோ அது வந்து ஜெனுனாக எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அதுதான் நான் வந்து உடனே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி போய் என்னோட சேனலில் வந்து டேட்ஸ்லாம் பேசுகிறதுக்கான எஃபர்ட் எடுக்கிறதுக்கு யோசித்த ஃபஸ்ட்டு விஷயம். இன்னொன்று டீம், ஸ்டீஃபன் ப்ரோ தான் வந்து ஃபஸ்ட்டு கால் பண்ணாங்க. அவங்களும் சரி, சாம் சார், ராம் சார் எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. And once I met Dev ப்ரோவும் ஒரு மெக்னானமஸான ஒரு பர்சனாக இருந்தார். என்னதான் வந்து அவரோட படத்தில் நம்ம வந்து ஒரு முக்கியமான போர்ஷன் பண்ணாலும் சில பேருக்குலாம் இருக்கும்ல, நம்ம மட்டும் தான் தெரியணும், அந்த மாதிரி எந்த தாட்ஸும் இல்லாமல். இப்போ நீங்கள் மலையாளம்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு bunch of young actors important roles பண்ணுவாங்க. அதில் வந்து ஒரு ஈகோவே இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து ஒரு லீட் ஆக்டர் கிட்டேருந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு இமீடியட்டாக சரி ஓகே இது வந்து கரெக்டான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஆன்சர் வந்து yes, I think the television popularity did make the makers to contact me. But அதை தாண்டி கதையாகவுமே I think அது கேரக்டராக கரெக்டாக இருக்கும்னு நினச்சி அவங்க கூப்பிட்டதுனால எனக்கும் அது செட் ஆயிடுச்சு அப்படியே.
மூவி வந்து வெளியே வரும்போது நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். படவா கோபி சார் வந்து ரொம்ப நிறைய அவரோட காமெடி இது வந்து நிறைய இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
இவங்க கிட்ட கேட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இவங்க தான் ரொம்ப நாள் அவருக்கு நடிச்சிருக்காங்க.
ஆக்சுவலாக is a comedian. ஆனால் வந்து இந்த மூவியில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு அப்பா எப்படி இருக்கணும், ஒரு பொண்ணுக்கு அப்பானா ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங் அது. அப்பா பொண்ணுனா ரொம்ப கனெக்டடாக இருக்கும் தேன் அம்மா. I guess like பையன் அண்ட் அம்மா will be connected. இங்கே வந்து அப்பா, லைக் நான் வந்து அப்பா பொண்ணு இதில் இந்த கேரக்டர். ஸோ ரொம்ப கனெக்டடாக இருந்துச்சு.
சாங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு பர்சனலா பிடிச்ச சாங் என்ன வரிசையா நீங்க?
எனக்கு வந்து முதல் மழை துளி ரொம்ப பிடிச்ச சாங்.
ஆனால் அந்த பிரேக்கப் சாங் ஆல்சோ நல்லா இருக்கு.
எனக்கு அது ஸ்பெஷலான சாங்கும் கூட. ஏன்னா நான் ஜீவினா கிட்ட அப்ரோச் பண்ணி கேட்ட உடனே அவர் எனக்காக பாடித்தரேன்னு சொல்லியிருந்தார். நான் அவர் கூட 2 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் பேச்சுலரில் ஒர்க் பண்ணியிருக்கேன், கல்வனில் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆஸ் எ எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக. அண்ட் இப்போ ரீசெண்டாக இதுக்கு முன்னாடி ஒரு ஆல்பம் பண்ணியிருந்தேன் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு, அதை சரிகாமல் இருக்கு. அதுவுமே ஜீவினா தான் பாடி கொடுத்தாரு எனக்கு. ஸோ எனக்கு ஒரு ஸ்பெஷல் பர்சன் மாதிரி ஜீவினா.
ஓகே, நாங்க ஒரு
எனக்கு வந்து ஃப்ளாஷ்பேக்கில் எங்களோட சாங் தான் பிடிக்கும் மெயினாக.
Ah, yo, sorry, I like this song only.
காரணம் என்னென்னா அதை நான் தான் பாடியிருக்கேன்.
அது வந்துச்சு. அது என்ன பாட்டு?
கண்கள் காணும்னு ஒரு சாங்கு.
அதுவும் ரிலீஸ் ஆகலை,
ஓ ஓகே ஓகே.
ஸோ ஆமாம்,
அது இவரே பாடியிருக்காரு.
அப்படியா?
Yes.
என்னோட டெபியூ ப்ளேபேக் இது.
சரி, அப்ப நீங்க பாடுங்க அந்த கொஞ்சம்.
இப்போ அந்த பாட்டு பாட முடியாது, ஏன்னா பாட்டு இன்னும் ரிலீஸ் ஆகலை.
ஓ சரி சரி, ஓகே Okay okay.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பாடலாம். என்ன பண்ணுவாங்க, பாடம் தான் 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக
சின்ன கிளிம்ஸ் கூட.
ஆமா.
போகுது.
Ready, 5, 6, 7, start.
கண்கள் காணும் ஒரு கனவோ, கண்ணா மூச்சி கதை எதுவோ, தொலையாமலே விளையாடுதோ, மறந்திடுதோ, மாய தூரம் போக பறந்திடுதோ, காதலோடு வாழ கண்கள் காணும் ஒரு கனவோ, கண்ணா மூச்சி கதை எதுவோ, தொலையாமலே விளையாடுதோ.
ஸோ இதான் என்னோட டெபியூ ப்ளேபேக், அதனால இது என்னோட ஃபேவரட் சாங். பட் அது இல்லாமல் இந்த ஆல்பமில் வந்து ஃபென்டாஸ்டிக்காக ஒரு 4 டிஃப்ரெண்ட் 5 டிஃப்ரெண்ட் ட்ராக்ஸ் இருக்குது. எல்லா சாங்ஸுமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ டெஃபினெட்லி சகிஷ்ணா ஜேவியர் ப்ரோக்கு இது ஒரு பெரிய ஒரு பிரேக் த்ரூவாக இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். He's a music director.
இப்படி நீங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னா எப்படி அவங்க மியூசிக் பற்றி கேள்வி கேட்பாங்க?
ஒன்றும் ஒரு செக்மெண்ட் பலூன் வச்சிருக்காங்க, அது இருக்கு. அவங்க இன்னும் கேள்வி கேட்கணும். நீங்க இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னா சைக்கிள் சேகர் பத்தி எப்படி பேசுறது?
சரி, ஓகே, நீங்க என்ன பண்ணுங்க, அவர் சொன்னது கரெக்ட், அந்த கேள்விக்கு அப்புறம் இந்த பதில போட்டுக்கோங்க. எப்படி?
இந்த படத்துல இருந்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் ஒரு கத்துட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயம்னா என்ன மேம் நீங்க சொல்லுங்க?
தமிழ் சினிமாவில் நடிக்கவே கூடாதுன்னு.
நீங்க ஆல்ரெடி மலையாளம்ல ஒரு மூவி பண்ணீங்க,
ஆமா, நான் வந்து மலையாளம் ஒரு மூவி பண்ணியிருக்காங்க. அண்ட் தமிழ் மூவியா this will be the first releasing one. And இமோஜின்னு ஒரு வெப் சீரிஸ் பண்ணியிருக்கேன். And also Telugu have done 2 movies. So அதனால எனக்கு டேரக்டர் முன்னாடி தெரியும். ப்ரோன்னு ஒரு மூவி பண்ணியிருக்காங்க. Samuthirakani sir was the director, he was AD in that. So அதனால எனக்கு தெரியும். இது ஆமாம், ஈஸியாக இருந்துச்சு.
கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு அப்போ.
ஆனால் பர்ஃபார்மிங் ஸ்பேஸ் லைக் நிறைய இருக்குல்ல இதில் மூவியா, லைக் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் நல்லா இருக்கு.
யோலோ மூவில வந்துட்டு நிறைய விஷயங்கள் ஃபன்னாகவும் இருக்கும், காமெடியாகவும் இருக்கும், ட்ராமா நிறைய இருந்தாலுமே தேட்டர்ல பார்த்துட்டு மக்கள் வந்து வெளியே போகும்போது ஒரு டேக் அவே எடுத்துட்டு போவாங்க அப்படின்னா என்ன விஷயம் சொல்லுவீங்க? எல்லாரும் பேசுவோம்.
ஒரு ஜாலியான ஃபிலிம், பெருசாக அதில் கருத்து அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இல்லை. ஒரு யங்ஸ்டர்ஸாக சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு பிடிக்கும், படம் பார்த்துட்டு ஜாலியாக இருந்து வந்து நல்ல படம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல படம்னு சொல்கிறது டேக் அவேவாக நான் எடுத்துக்கிறேன். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
மேம் நீங்க
அதான் சொல்லிட்டாங்களே யா அப்படின்னாங்களே, யா Group டிஸ்கஷனில் யா யா
நான் அதான் yeah, I support him. Yes yes.
ஏ அவங்கள சொல்ல சொல்லுங்க.
First he
அவங்க சொல்ல மாட்டேங்க.
சொல்லுங்க. தேவ் சொன்னதை வழிமொழிகிறேன், மும்மொழிகிறேன்.
இல்லை, அவங்க சொன்னாங்க
ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க?
ஸோ இப்போ நிறைய வயலண்ட் ஃபிலிம்ஸ் வந்துக்கிட்டே இருக்குல்ல, ஸோ அதுக்கு மத்தியில் ஒரு ப்ரீதராக ஒரு ரொமான்டிக் பட் த்ரில்லிங்கான இமோஷ்னலான ஒரு ஃபிலிமாக டெஃபினட்டாக இருக்கும். நல்ல விஷுவல்ஸ், நல்ல மியூசிக் டெஃபினட்டாக இருக்குது படத்தில். சூரஜ் சார் அண்ட் ஜேவியர் ப்ரோட ஒர்க், சாம் சாரோட டைரெக்ஷனில் செப்டம்பர் 12 வந்து யோலோ தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகுது. நாங்கள் எல்லோரும் நடிச்சிருக்கோம். It's a Dev bro சொன்ன மாதிரி என்டர்டெய்னிங் ஃபன் ஃபிலிம், மெசேஜ் எல்லாம் எதுவும் இல்லை, பட் அதே சமயத்தில் ஒரு சென்சிபிளான ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கான அண்ட் ஃபேமிலிஸ்க்கான ஃபிலிமாக டெஃபினட்டாக இருக்கும்.
யா.
இவங்க வந்து படத்துல இவங்க ஏன் பாரு, படத்துல அவங்க வந்து இவர் பாரு, நாங்க சொல்றதை அந்த ரெண்டு பேரும் வழிமுறைகிறாங்க.
Yes.
இதெல்லாம் நிஜமாக நடக்கிற மாதிரி இருக்கா? அவங்களே சொல்லுவாங்க இப்போ.
I mean, அவங்க சொன்ன மாதிரி it's like a group of new people. All of us are new people. So it's just, I would say very unpredictable. இதுதான் நான் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ண டேர்ம். Because trailer பார்க்குறப்போ நிறைய திங்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் யோசிப்பீங்க, ஓகே இதெல்லாம் எப்படி கனெக்ட் பண்ண போகிறாங்க. So when you come and watch the film, you will get a mix of everything. Romance, fantasy, comedy, family drama, ஃப்ரெண்ட்ஸோட அந்த bonding and every thing எல்லாமே இருக்கும்.
mix of Horror.
So it's just a feel good film. That's just it.
எங்களுக்கு இந்த படத்துல டேக் அவேவா நாங்கள் என்ன எடுத்துப்போம்னா கீப் ஒர்க்கிங் ஹார்ட். ஏன்னா இதில் இருக்க எல்லாருமே யங்ஸ்டர்ஸ், அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம், எனக்கு இது இன்ட்ரடியூசிங். நான் படங்கள் பண்ணியிருக்கேன், சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன். பட் லீடாக ரிலீஸ் ஆகுறது என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம். இவருக்கு ஃப்ரம் வெள்ளித்திரையிலேருந்து, ஐ மீன் சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு வராங்க, இவங்க மலையாளத்துலேருந்து தமிழ். எங்களோட டேக்அவே வந்து எங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு கீப் ஆன் ஒர்க்கிங், ஹோப் விடாதீங்க, பாசிட்டிவாக ஒர்க் பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பாக இப்படி ஒரு டீம் எல்லாருக்கும் ஒரு நாள் அமையும், அதை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஒர்க் பண்ணுன்றதை எங்களோட take away. No matter what, keep working தான்.
Keep working, keep your heads down.
Work பண்ணாதான் எங்களுக்கு எவ்வளோ கிடைச்சிது, இன்னும் ஒர்க் பண்ணால் அடுத்த படங்கள் கிடைக்கலாம். அந்த மாதிரி எவ்வளோ கிடைக்காதவங்களுக்கு அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க டெஃபினட்டாக ஒரு நாள் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றது அந்த மாதிரி ஒரு படம் கிடைக்கும்.
ஸோ இப்போ நிறைய ரிவ்யூவர்ஸ்லாம் வந்துட்டாங்க. இப்போ நம்ம படம் தேட்டரில் போட்டுறதுக்கும் தேட்டர் நம்மளோட மூவிக்கும் மக்களுக்கும் இருக்கிற மீடியேட்டரே வந்து ரிவ்யூவர் தான். ஸோ அவங்களோட கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப ஆரோக்கியம்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ரிவ்யூவிங்கில் இருந்திருக்கேன். ஒரு தனியார் கம்பெனியில் 300 படம் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். நடிக்க வரதுக்கு முன்னாடி அதுதான் என் வேலையாக இருந்துச்சு 2.5 வருஷம். இது ஆக்சுவலாக நான் ஒரு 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 முக்கியமான டாக் ஷோவில் கூட சொல்லியிருந்தேன். ஸ்மாலர் கண்டென்ட் ட்ரிவன் ஃபிலிம்ஸுக்கு ரிவ்யூ பண்ணுறதுக்கே வந்து நிறைய பெரிய ரிவ்யூவர்ஸ் வர்றதுக்கு யோசிக்கிறாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு நம்பர்ஸாக ட்ரான்ஸ்லேட் ஆகுமா ஆகாதாங்கிற அந்த கன்ஃபியூஷனால். அது மட்டும் முன்னாடி இன்னும் ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு மாநகரம் டைமில் பீட்சாலேருந்து ஆரம்பித்து மாநகரம் வரைக்கும் வந்த அந்த ஸ்மாலர் ஃபிலிம்ஸை வந்து பயங்கரமாக பூஸ்ட் பண்ணி அதை வச்சு தான் ரிவ்யூவர்ஸ்க்கே ஒரு க்ரெடிபிலிட்டி பில்ட் ஆச்சு. இன்றைக்கி அவங்களும் நம்பர்ஸ் பின்னாடி போகிறாங்க. ரிவ்யூவர்ஸ் ஒரு ஸ்மாலர் குட் ஃபிலிம்ஸை வந்து ரிவ்யூ பண்ணால் மட்டும்தான் அந்த ஃபிலிம்ஸ்க்கும் ஆரோக்கியமாக இருக்கும், அவங்களோட க்ரெடிபிலிட்டியும் கண்டினியூஸாக பில்ட் ஆகும். நிறைய பேர் பெரிய பெரிய ரிவ்யூவர்ஸே வந்து தப்பாக சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி பெய்ட் ரிவ்யூஸ், அது இல்லைன்னு அவங்க ப்ரூவ் பண்ணுறதுக்கு I think they will take steps to promote smaller films also.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இப்போ இவர் சொல்கிற மாதிரி ரிவ்யூவர்ஸ் வந்து முன்னாடி வரல, பண்ணலை. See, we all work for an ஒரு கன்சியூமருக்கு தான் ஒர்க் பண்ண, ஃபார் பீப்புள். இப்போ நான் படம் நடிக்கிறது ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு. அந்த மாதிரி அவங்க போடுற பார்க்குற செட் ஆஃப் ஆடியன்ஸ் போட்டுறதை பார்க்குறாங்கன்னா அவங்க போட போகிறாங்க. அவங்க எதிர்பார்க்குறது வேறையாக இருக்குது. They prefer negativity people கிட்ட நிறைய நெகட்டிவிட்டி இருக்குது. ஸோ அவங்க எதை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்களோ அதை தான் போட முடியும். நீங்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை தான் பேச முடியும். அந்த மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதை தான் அவங்க போடுறாங்க. அது அவங்க வேலை. சரி, நான் இன்னைக்கு வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வச்சுருக்கேன்னா மக்களுக்கு படம் பண்ணுறதுக்கு தான் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்கும். நான் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வச்சுட்டு போயிட்டு மேனுஃபேக்சரிங் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்கணும் அதை தான் போட முடியும். ஸோ மக்கள் முன்னாடி வந்துட்டு பிஃபோர் கோவிட் வந்து எல்லாருமே ரொம்ப ஒரு வேறு ஜோனில் இருந்தாங்க. ஆஃப்டர் கோவிட் பீப்புளோட மைண்ட் செட்டாக இருக்கட்டும், டிஜிட்டலில் இருக்க வேர்ல்டில் இருக்க பீப்புளோட மைண்ட் செட் எல்லாமே மாறிடுச்சு. நம்ம என்ன பார்க்குறோன்றது, என்ன எதிர்பார்க்குறோன்றது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க ரிவ்யூ போடுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க தேவையான கண்டென்ட்ஸ் கொடுக்குறாங்கிறது என்னோட பாயிண்ட். நான் ரிவ்யூவர்ஸ் குறை சொல்ல மாட்டேன். படங்களுமே அப்படி தான். நீங்கள் பிஃபோர் கோவிடுக்கும் ஆஃப்டர் கோவிட் இருக்க படங்கள் நிறைய மாறிடுச்சு. ஸ்ட்ராட்டஜியாக பிஸ்னஸாக நிறைய மாறும்போது நிறைய ஓடிடி ஃபிலிம்ஸ் வந்துச்சு. ஓடிடிக்காக படம் பண்ண ஆரம்பிச்சாங்க. முன்னாடி தேட்டருக்காக படம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அகைன் திரும்ப தேட்டருக்காக படம் பண்ண வராங்க எல்லாரும். So it keep on changing தான். நம்ம இவர் தப்பு அவர் தப்பு இதுக்காக இன்னைக்கு அவர் சேனல் நடத்துறாருன்னா அவருக்கு வருமானம் வேணும்னா அதுக்கு தேவையான கண்டென்ட் தான் போட முடியும். ஏன்னா அவர் சேனல் நடத்துறது வந்து சர்வீஸ் பண்ணுறது கிடையாது. நான் நடிக்கிறது சர்வீஸ் பண்ணுறது கிடையாது. நான் சம்பாதிக்கிறேன். அவர் நான் தப்பு சொல்ல மாட்டேன். மக்கள் மாறினாங்கன்னா ரிவ்யூஸ் போடுற ரிவ்யூ மாறப்போகுது. மக்கள் எல்லா படத்தையும் பார்த்து சப்போர்ட் பண்ணாங்க தேட்டர்லனா அவங்க நல்ல ரிவ்யூ அந்த சின்ன படத்துக்கும் வந்து ரிவ்யூ போட போகிறாங்க. நீங்கள் சின்ன படத்துக்கு ரிவ்யூவர்ஸ் வந்து பேசலாம் நம்ம சொல்கிறத தாண்டி மக்களே படம் பார்க்க வரது கிடையாது.
இன்றைக்கி விஜய் சார், அஜித் சார் படத்துக்கு போகிற மாதிரி சின்ன படத்துக்கு யாரும் வரது கிடையாது. ஸோ அதையும் மக்கள் முன்னாடி மாதிரி சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா எல்லாமே ஹெல்த்தியாக மாறும். சரி, அவங்க மட்டும் மாறணும் கிடையாது, நம்மளும் மாறணும். இன்றைக்கி நிறைய பேர் ஓடிடியில் படம் பார்க்குற செக்டாருக்கு போயிட்டாங்க. முன்னாடியே நெட்ஃப்ளிக்ஸ்னால் நெட்ஃப்ளிக்ஸில் வரும்போது பார்த்துக்கலாம், இன்க்ளூடிங் my family. என் ஃபேமிலியில் ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரும் அப்படி ஆகிட்டாங்க. அப்புறம் ரிவ்யூவர்ஸாக தானே யோசிப்பாங்க. நிறைய பேர் படம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அதை எடுத்து நான் போடலாம். அப்போ தான் அவர் போடுற ரிவ்யூவே பார்க்க போகிறாங்க. இப்போ ரிவ்யூவில் அவர் பேசிக்காக ஒரு சின்ன படத்தை போடுறாருன்னா அந்த படத்தை அவங்க பார்த்தா பார்க்கணும்னு மைண்ட் செட்டில் இருக்கவங்க அந்த வீடியோ ஓப்பன் பண்ண போகிறாங்க. இல்லாட்டி அவங்க அதை ஓப்பன் பண்ண போகிறதுல அது போடுறதுல எந்த யூஸும் இல்லை. ஸோ அதனால் எல்லாரும் மாறணும், not only reviewers.
Okay sir, அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ எங்கள் சார்பில் இருந்து Behind Talkies சார்பாக யோலோ படம் வந்து வெற்றி பெறதுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much.
Thank you so much.
Thank you, thank you.
Thank you.
Wonderful interview. Thank you.